ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், காதலையும் காதலர்களையும் கொண்டாட காதல தினம் இருக்கிறது. காதலை மட்டும்தான் கொண்டாட வேண்டுமா என்ன? நம்முடன் அன்பாக நமது முன்னேற்றத்திற்கு உறுதுணையாக இருக்கும் அனைவரும் கொண்டாடப்பட வேண்டியவர்கள்தான் என்று சொல்லி வேலண்டைன்ஸ் டேக்கு போட்டியாக Galentine's டே என்ற தினம் சோசியல் மீடியாவில் பிரபலமடைந்து வருகிறது. பார்க்ஸ் அண்ட் ரீக்ரியேஷன் என்ற காமெடி நிகழ்ச்சியில் வரும் கதாபாத்திரமான லெஸ்லி நோப் என்பவரால் வேலன்டைன்ஸ் டே பிரபலப்படுத்தப்பட்டது. அதென்ன வேலன்டைன்ஸ் டே? காதல தினத்துக்கு முந்தைய நாளான பிப்ரவரி 13 அன்று வேலன்டைன்ஸ் டே கொண்டாடப்படுகிறது. ஹைலைட் என்னவென்றால் இந்த அன்பும் பாசமும் பகிர்தலும் முற்றிலும் பெண்களுக்கானது. ஒன்லி கேர்ள்ஸ் என மாசாக கேங்காக சுற்றித் திரியும் தோழிகள் தங்களின் சக தோழிகளை கொண்டாடும் நாள் இது. குறிப்பாக பெண்கள் பெண்களை அங்கீகரிக்கும் நாள். இந்த நாளில் அம்மா, தங்கை, தோழி என உங்களோடு கைகோத்து பயணித்தவர்களுக்கு அன்பு கடிதம் ஒன்றை எழுதலாம். அவர்களோடு வெளியே உணவருந்த செல்லலாம். பிடித்த பொருட்களை பரிசாக கொடுக்கலாம். படத்துக்கு போகலாம். இப்படி அவர்களுக்கு பிடித்தவற்றை செய்வதோடு பெஸ்ட் ஃப்ரெண்ட் என அங்கீகாரமும் கொடுத்து கொள்ளலாம். நட்பு இருக்கு, மற்றதெல்லாம் எதுக்குன்னு சொல்லி உங்களோட தோழிக்கு கமெண்டில் வாழ்த்து தெரிவிக்கலாம்.